அனைவருக்கும் வணக்கம். கமலதாஸ் அவங்க எழுதின என் கதை அப்படின்றவங்களுடைய சுயசரிதையோடைய இரண்டாவது அத்தியாயத்தை இன்னைக்கு நான் வாசிக்கிறேன். என்னிடம் ஒரு பொம்மை இருந்தது. நேற்று மாலை என்னுடைய வரவேற்பறையில் என் கணவர் மராத்தி கவிஞர் புருஷோத்தமன் ரேகேயிடம் சொன்னார், கமலா தன்னுடைய சுயசரிதையை எழுத தொடங்கியிருக்கிறாள். முதல் அத்தியாயத்தை கொண்டு வந்து அவருக்கு படித்து காண்பிக்கும்படி சொன்னார். நான் அதற்கு இணங்கவில்லை. கர்ப்பத்தில் ஒரு மாதம் வளர்ச்சி பெற்றுள்ள மாமிச பிண்டத்தை வெளியே எடுத்து எல்லோருக்கும் காட்டுவது போலாகும் அது என்று எனக்கு தோன்றியது. அச்சில் வருவதற்கு முன்னால் நான் என் கதைகளையோ கவிதைகளையோ யாருக்கும் படிக்க கொடுப்பது கிடையாது. நீரில் மூழ்கி இறப்பவர்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களையும் மீண்டும் ஒரு சினிமா போல் மரணத்திற்கு முந்தைய சில வினாடிகளில் காண்பார்கள் என்று நான் எங்கேயோ படித்த ஞாபகம். தண்ணீர் சுவாச பைகளை நிறைத்து கொள்ளும்போது ஞாபக சக்தி அதன் உச்ச நிலையை அடைகிறது. எனது வலது சுவாச பையில் நீர் நிரம்பி ரணம் தோன்றி என்னை படாத பாடுபடுத்திய நாட்களில் ஆஸ்பத்திரி கட்டிலில் தலைகீழாக சாய்ந்தபடி படுத்திருந்த போது நான் என் பாலிய காலத்தை மறுபடியும் கண்டு கொண்டிருந்தேன். என்னுடைய நினைவு தொடங்குவதற்கு என்னுடைய நினைவு தொடங்குவது கல்கத்தாவின் மத்தியதர வகுப்பினர் வசித்து வந்த ராஜா பசந்த்ராம் பசந்த்ராய் ரோட் என்ற சாலையின் பக்கம் வாசலுள்ள ஒரு சிவப்பு நிற வீட்டில். சுருக்கம் விழுந்த மார்பகங்களையுடைய ஒரு பெண்மணி என்னை தூக்கி கொண்டு டெரஸுக்கு போனார். அவருடைய வாயின் இருபுறத்திலும் வெண்மையான கோடுகள் இருந்தன. அடம் பிடிக்காத, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை என்று அவர் என்னிடம் சொன்னார். எங்கள் வாழ்க்கையின் பின்னணியை சிருஷ்டித்தவர்களும் நாடக மேடையின் தாங்குகால்கள் கால்களுமாயிருந்த வேலைக்காரர்களை நான் எப்போதும் மறக்க மாட்டேன். நாடகம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் துடைப்பத்துடன் வந்து அரங்கத்தை சுத்தம் செய்பவர்கள் அவர்கள். அவர்கள் போன பிறகு முக்கிய வேடதாரிகள் மேடைக்கு வருவார்கள். மிகவும் பழைய வேலைக்காரர்களில் முதலாவதாகவும் மறக்க முடியாதவனாகவும் நிலை பெற்றிருப்பவன் அழுக்கு வேட்டியும் சொத்தை பற்களும் கொண்டிருந்த சபிலான் என்ற ஒரியாக்காரன். சிவப்பு கல் வைத்த தெற்கத்திய தாலி கழுத்தில் கட்டி கொண்டிருந்த ஒரு முதியவள், தேய்ந்து போன பற்களுள்ள திரிபுரா, மூக்குத்தி அணிந்திருந்த பாருக்குட்டி, நான் நடக்க தொடங்கிய போது பச்சை பாவாடை உடுத்தி என்னோடு ஓடி விளையாடிய ஜானகி, இவர்களையெல்லாம் இப்போது எந்தெந்த திரைக்கு பின்னால் போய் பதுங்கி விட்டார்கள் என்று எனக்கு தெரியாது. வீட்டு வேலைக்காரர்களுடன் மிகவும் அதிக நேரம் பழகியதன் காரணமாக எனக்கு ஏற்பட்ட சுபாவங்களில் ஒன்று மற்றவர்களுடன் மிகவும் சரளமாக ஒட்டிக்கொள்ளும் பழக்கம். உள்ளம் ஒன்றாக இடைத்தர இலக்கிய சிருஷ்டிகள் மனதில் தோற்றுவிக்கிற தலைகள் இவர்களை பாதிப்பதில்லை. அழுகையும் சிரிப்பும் கோபமும் தாபமும் காமமும் அவர்களின் தோளுக்கடியில் மட்டும் வருகின்றன.
பணக்காரர்கள் என்று பெருமைப்பட்டு கொள்கிறவர்களின் மனதின் மிக மிக ஆழத்தில் இந்த மனோவிகாரங்கள் சாணியில் உள்ள புழுக்களைப் போல நெளிந்து கொண்டிருக்கும். ஆனால் வெளியே வருவது தொலைவில் உள்ள ஒரு சாக்கடையிலிருந்து காற்றில் மிதந்து வரும் ஒரு வகை நாற்றம் மட்டுமே. வேலைக்காரிகளின் ரவிக்கையிலிருந்து வெளிப்படும் வியர்வை நாற்றத்தை அன்பின் வாசனையாக நான் ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது. அப்போது வளர துடித்து கொண்டிருந்த என் உடலை அவர்களுடைய பருத்த கைகள் தழுவின. என் அப்பா அம்மா இவர்களின் மீது எந்த விதமான உரிமையும் வற்புறுத்த இயலாத நிலையிலிருந்த என்னிடமிருந்து வேலைக்காரர்களுக்கு கணிசமான எந்த சம்பாத்தியமும் பெறுவதற்கு வாய்ப்பிருக்கவில்லை. என்றைக்கு வேண்டுமானாலும் அவர்களை வேலையிலிருந்து நீக்கிவிடும் உரிமையும் என் பெற்றோர்களுக்கு இருந்தது என்பதும் அவர்களுக்கு தெரியும். மாத தொடக்கத்தில் கிடைக்கும் ஐந்து ரூபாயோ இருபது ரூபாயோ இந்த அற்ப தொகையின் பந்தம் மட்டுமே தங்களுக்கும் தங்களின் எஜமானர்களுக்கும் இடையில் இருந்ததென்பதும் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் இரவில் பிணங்கள், திருடர்கள், பைத்தியக்காரர்கள் இவர்களை பற்றியெல்லாம் நினைத்து கொண்டு பயப்பட்டு தூங்காமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த ஒரு தடவை கிழவி திரிபுரா தன்னுடைய படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து கொண்டு சொன்னாள், சின்ன மகளே, இங்க வந்து என் பக்கத்துல படுத்துக்கோ, பயப்படாத, திரிபுரா இருக்க. கல்கத்தாவில் இளம் வயதில் நான் மிகவும் அதிகமாக நேசித்திருந்த ஒருவர் கே எஸ் மேனான். அவர் எங்கள் வீட்டிற்கு கீழே இருந்த மோட்டார் கார் கம்பெனியில் ஸ்டோர் மேனேஜராக இருந்தார். கொம்பு மீசையும் பானை வயிறும் உடையவர் அவர். மரத்தை செதுக்கி பல வகை கைவேலை பொருட்களை செய்வதில் அவர் வல்லவர். இரண்டு மாடிகள் உள்ளதும் பணக்கார பொம்மைகள் வசிப்பதற்கு ஏற்றதுமான ஒரு முதல் தரமான வீட்டை அவர் எனக்கு ஒரு முறை பரிசளித்தார். அதன் பின்புறத்தில் சுவராக பிணைக்கப்பட்டிருந்த வெள்ளை பலகையை அப்புறப்படுத்தினால் வீட்டுக்குள் இருந்த நாற்காலியும் சோஃபாக்களும் கட்டில்களையும் கையால் தொடலாம். இவ்வளவு வசீகரமான மற்றொரு பரிசு இன்று வரை என் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை. லீவு நாட்களில் நான் அவருடைய மேஜையின் மேல் உட்கார்ந்து கொள்வேன். மேஜையின் மேல் உள்ள காகிதங்கள் பறக்காமல் இருப்பதற்காக வைக்கப்படும் பேப்பர் வெயிட்டுகளுக்கு எவ்வளவு கவனம் கொடுக்கப்படுமோ அவ்வளவுதான் கம்பெனி கம்பெனியில் உள்ளவர்கள் எனக்கு கொடுத்து வந்தார்கள். பள்ளிக்கூடம் இல்லாத நாட்களிலும் நான் என் தமை நானும் என் தமையனும் ஏதாவது விளையாடி விளையாட்டு ஜாமான்களை ஒரு கயிற்றில் கட்டி ஜன்னல் வழியாக கீழே இறக்குவோம். யாராவது அதை தொடுவதற்காக வரும்போது நாங்கள் உற்சாகமாக கூவிக்கொண்டே கயிற்றை மேலே இழுத்து கொள்வோம்.
கீழே இருந்த மோட்டார் கார் கம்பெனியின் கம்பெனியில் அக்காலத்தில் ரிப்பேருக்காக ரோல்ஸ் ராயும் பென்ட்லியும் மற்றவையும் வந்து கொண்டிருந்தன. அந்த கார்களில் ஏறி உட்கார்ந்து கொள்ளவும் வீ சீட்டுகளின் தோலின் மணத்தை சுவாசிக்கவும் எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அப்போது நானும் என் தமையனும் கதைகளும் கவிதைகளும் எழுதத் தொடங்கினோம். அந்த காலத்தில் துக்ககரமான முடிவுகளை கொண்ட கதைகள்தான் எங்களுக்கு பிடித்திருந்தன. சிறிது விளையாட வேண்டும், வியர்க்க வேண்டும், சிறிது துயரப்பட வேண்டும், அழ வேண்டும். எங்கள் பாட புத்தகத்தின் கடைசி பக்கத்தில் என்னிடம் ஒரு பொம்மை இருந்தது என்று தொடங்கும் ஒரு சிறு கவிதை இருந்தது. அது ஒரு சிறு பொம்மையின் வீழ்ச்சியை பற்றிய கவிதை. அதனுடைய தலை உடைவதை பற்றி வகுப்பில் உரக்க வாசிக்க வேண்டி வந்தபோது என் கண்களில் நீர் நிறைந்தது, தொண்டை கரகரத்தது. மற்றவர்கள் என்னை ஏளனம் செய்யும் நிலைக்கு ஆளானேன். அடக்க முடியாத கண்ணீரும் என் சருமத்தின் தவிட்டு நிறமும் என்னை அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு அந்நியனாகி அந்நியனாக ஆக்கப்பட்டிருந்தது ஆக்கிவிட்டது. ஒரு சமயம் வில்லியம் என்ற பெயர் கொண்ட ஒரு ஆங்கிலேய மாணவன், என் அண்ணனின் சகா, என்னை கேட்டான், நீ கொஞ்சம் இன்னும் நன்றாக தேய்த்து குளிக்க கூடாதா? ஸ்பாஞ்சினால் நன்றாக தேய்த்து குளித்தால் நீயும் எங்களைப் போல வெள்ளையாவாய். ஒரு சமயம் எங்கள் வகுப்பில் உள்ள குழந்தைகள் குழந்தைகளையெல்லாம் டீச்சர் விக்டோரியா மெமோரியல் கார்டனுக்கு அழைத்து கொண்டு போனார். போகும் வழியில் நாங்கள் கரும்புச்சாறு குடித்தோம். புல்தரையில் டீச்சரை சுற்றி சுற்றி ஓடியாடி மகிழ்ந்து கொண்டிருந்த மற்ற குழந்தைகள் அகன்று மற்ற குழந்தைகளிடமிருந்து அகன்று நான் ஒரு வேலிக்கு பின்னால் மல்லாக்க படுத்து கொண்டிருந்தேன். வானில் வெளுத்த கோடை சூரியன், வேதனையை நினைவூட்டும் பூவின் மணம், தனிமை. நீ அங்கே என்ன செய்கிறாய்? என்ன விசித்திர பிராணி நீ என்று டீச்சர் என்னை பார்த்து கேட்டார். கமலா விசித்திர பிராணி. என்னுடைய தோழிகள் கைகொட்டி சிரித்தார்கள். என்னுடைய சூரியனே, நீ என்றும் எல்லாவற்றிற்கும் சாட்சியாக வெளிரிய முகத்துடன் பார்த்து கொண்டு நின்றாய். நீதிமன்றத்தின் சாட்சி கூண்டில் நீ வந்து உதிக்கிறாய். நீ எரிகிறாய், நீ சாம்பலாகிறாய், நீ அஸ்தமிக்கிறாய். இரண்டாம் உலகப் போரின் விஷவாயு உலகம் முழுவதும் வியாபிக்க தொடங்கியிருந்த காலம் அது. ஜெர்மனி மூட்டிய காட்டுத்தீயின் வெப்பம் இந்தியாவிலும் உணரப்பட தொடங்கியது. அப்பொழுது நானும் என் அண்ணனும் கல்கத்தாவை விட்டு நாலாபாட்டு வீட்டுக்கு எங்கள் பாட்டியாரிடன் பாட்டியாரின் ஆதரவின் கீழ் வந்து சேர்ந்தோம்.
எங்கள் உலகம் நாலப்பாடும் அதன் சுற்றுப்புறங்களும் மட்டுமாக சுருங்கிவிட்டது. கண்வரின் ஆசிரமம் போல திருக்குடி கொண்டிருந்த அந்த ஸ்தலத்தின் வசீகரங்களை வர்ணிக்க இன்றும் எனக்கு சரியான வார்த்தைகள் அகப்படவில்லை. படிப்பை முடிக்க முடியாமல் போன எனக்கு வார்த்தைகளின் பஞ்சம் எப்போதும் ஏற்படுவது இயற்கையே. இன்று நான் ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் எழுதுகிறேன். ஆனால் குஷ்டம் பிடித்தோ மற்றபடியோ கைவிரல்களை இழந்துவிட்ட ஒருவன் கட் கட்டைகள் பொருத்திய சொற் செயற்கை கைகளால் டைப் செய்வது போன்றதோ அல்லது கூடை முடைவது போன்றதோ என்னுடைய இலக்கிய இலக்கிய படைப்பு. வார்த்தைகளின் வறுமை என்னுடைய கலைக்கு எல்லையை ஏற்படுத்தி இருக்கிறது. இரவில் என் கணவரும் சிறிய குழந்தையும் பக்கத்தில் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது நான் இருட்டில் வார்த்தைகளுக்காக பரிதவிப்பேன். என் மனம் இதுவரை கண்டுபிடிக்காத ஒரு கண்டம் என்றும் தீச்சுவாலையை போன்ற பிரகாசம் கொண்ட வார்த்தைகளால் அதன் துறைமுகங்களில் வெளிச்சமிட்டு காட்டினால் ஒவ்வொரு வாசகனும் ஒரு யாத்திரீகனைப் போல அதிலுள்ள கருங் கருங்கல் விக்கிரகங்களுக்கு முன்னால் அற்புதமான பார்வையுடன் வந்து நிற்பான் என்றும் எனக்கு தோன்றுகிறது. நிராகரிக்கப்பட்டு மறுபடியும் மறுபடியும் நிராகரிக்கப்பட்டு குழியில் விழுந்து கிடக்கும் என் ஆத்மாவிற்கு மியூசியம் தோட்டங்களில் காணப்படுகிற கருங்கல் சிலைகளின் சாயை உண்டென்பதை அவர்கள் கண்டு கொள்வார்கள். பல வருடங்களுக்கு மழையிலும் வெயிலிலும் நனைந்து காய்ந்து அம்மை வடுக்கள் நிறைந்தது போன்ற குழிகள் விழுந்த முகமுடைய ஒரு கருங்கல் சிலையை நான் முன்பொரு சமயம் கல்கத்தா மியூசியத்தில் பார்த்தேன். அதே போல ஜாடையுள்ள ஒரு ஆள் இரண்டு மாதங்களுக்கு முன்பு மழையில் நனைந்து கொண்டு எங்கள் வீட்டிற்குள் புகுந்தான். நாவலாப்பட்டிக்கு நாலாபாட்டிக்கு திரும்புவோம். அவுட் ஹவுஸ் அவுட் ஹவுஸில் அவுட் ஹவுஸ் பின்னாடி வேலிக்கு அப்பால் நின்று கொண்டு மஞ்சள் நிறமுள்ள அரளிப்பூக்கள் நிறைந்த செடிகளின் கொம்புகளை கைகளால் விலக்கி கொண்டு உள்ளே எட்டி பார்க்கும் செட்டிச்சி யாசகிகள் தர்மம் தாங்கம்மா, தர்மம் தாங்கம்மா என்று கூப்பிட்டு கொண்டிருப்பார்கள். தலைமுடியை கொட்டாங்குச்சி வைத்து வட்டமாக கொண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். சேலை தலைப்பில் தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகள் இருக்கும். இடது பக்கத்தில் பச்சை பாம்புகள் வசிக்கும் இரண்டு புளிய எலுமிச்சை மரங்கள். அதற்கு இடப்பக்கத்தில் வேலிக்கு அருகில் ஓலை வேந்த ஓலை வேய்ந்த தண்ணீர் பந்தல். சிறிய தாயாரின் செல்லமாகிய சிவந்த நந்தினியும் மற்ற இரண்டு பசுக்களும் கட்டியிருந்த கொட்டில், நெல்லி வானத்தினை நோக்கி கட்டி நீட்டியிருந்த பவளமல்லி மரம், இளஞ்சி, இளஞ்சியில் படர்ந்த திப்பிலி முதலியவைகள் முற்றத்தில் மாமன் நட்டு வளர்த்த பனி பனிநீர் பூந்தோட்டம், காக்கைகளும் அணில்களும் மாத்திரம் சாப்பிடும் புளிமாங்காய்கள் விளையும் மாமரம், இவைதான் அக்காலத்தில் நாலாபாட்டு வீடு. ரெண்டாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. நன்றி.